ஐயா வணக்கம்.
ஒரு கண்ணு மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
ஜெர்சி கிராஸான மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
ஆமா, கண்ணு காளைங்க ஐயா.
கண்ணு காலங்கண்ணு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்?
மூணாயிரத்து மூணாயிரத்து மாடு.
மாடு மூணாயிரத்து மாடா இருக்கும். காட்டு மேய்ச்சல் உள்ள மாடு நம்மளுக்குண்ணே. மாடு என்ன வேலை என்ன வேலை சொன்னாங்கய்யா?
ஆமா, நல்ல கார் மேயும். இது நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க,
நாப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
முப்பது ரூபான்னு முடிச்சிருக்கேன்.
முப்பது ரூபான்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, கறவை ஒரு நாலு லிட்டர் வரும் ஒரு நேரத்துக்கு.
கறவை எவ்வளவு வருங்க? என்ன ஏதுங்கய்யா? கறவை ஒரு நாலு லிட்டரு ஒரு நேரத்துக்கு நாலு லிட்டர், எட்டு லிட்டர் பால் வரும் கண்டிப்பா. அப்படி கண்டிப்பா எட்டு லிட்டர் பால் வரும் அப்படிதானே?
எட்டு லிட்டர் பால் வரும் ஒரு நாளைக்கு. ஆமா ஆமா ஐயா.
சரி, ஓகே. இந்த மாடு நம்ம வாங்கிட்டு வர நமக்கு என்ன லாபங்க இருக்கு?
இப்ப இது முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போறேன்.
சரி,
இது கறந்துச்சுன்னா இந்த வருஷத்துல ஒரு அறுபது ரூபாய்க்கு கறந்துரும் கறந்துரும்.
அறுபது ரூபாய்க்கு கறந்துரும். சரி,
ஒரு முப்பது ரூபா தீவனம் ஏற போனாலும் முப்பது ரூபா பெனிஃபிட் இருக்கு.
ஆ பெனிஃபிட் இருக்கு. மாடோட மாடு உங்களுக்கு ஃப்ரீ தான் அப்படிதானே?
மாடு எனக்கு ஃப்ரீ தானே? ஆமா, கண்ணுட்டு காளைங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துல வித்துடலாம், ஒரு எட்டு ரூபாய்க்கு விற்கும் விற்கும்.
கண்ணுக்குட்டி எட்டு ரூபாய்க்கு விற்கும். ஆ சரிங்கய்யா.
இது மாடு ஒரு இருபது ரூபாய்க்கு போனாலும் கண்ணுக்குட்டி எட்டு இருபத்தெட்டு ரூபா கிடைக்கும்.
ம் இருபத்தெட்டு ரூபா கிடைக்கும்
ஆமா, அப்ப முப்பது இருபது ஐம்பத்தெட்டு ரூபா எனக்கு கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும் ஐம்பத்தெட்டு ரூபா கிடைக்கும்ண்ணே. சரி, அதனாலதான் மாடு மாடு வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியோ?
வீடு அஞ்சு மாடு கிடக்கு.
அஞ்சு மாடு கிடக்கு.
ஆமா, இது என்ன ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
எத்தனை வருஷம் இந்த மாடை வச்சுக்கலாங்க நம்ம? ரெண்டு வருஷம் வச்சுக்கலாம். அகரை கொடுத்துடலாண்ணே.
அதுக்கு கூட கொடுத்துடலாம்.
ஃபேட்ல நல்லா இருக்குமா அந்த மாடு?
பிளாட்ல நல்ல சூப்பரா இருக்கும். முப்பது நாற்பது நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் அடிக்கும்.
அடிக்கும், ஒன்னும் பிரச்சனையும் இல்லை அப்படிதானே?
ஆமா ஆமா, நிறைய செவலன்னோடனே நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் அடிக்கும்.
நாற்பத்தி ரெண்டு ரூபா அடிக்கும்.
ஆமா, நன்றி.
சரி, நல்லது நல்லது. எந்த ஊர்? வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
சரி, ஓகே. நீங்க எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
இல்லை இருபது மாடு இருந்துச்சு.
இருபது மாடு வந்துச்சு. இப்ப கைவசம் எத்தனை மாடு நிக்கு?
இன்னும் ஒரு பத்து மாடு நிக்கு.
பத்து மாடு நிக்கு அப்படிதானே?
அங்கிட்ட அஞ்சா நிக்கு.
எல்லாம் அந்த சைடுல நிக்கு. ஓகே, இந்த ரெண்டு மாடை பத்தி சொல்லுங்க. இந்த கண்ணு மாடா?
ரெண்டுமே கண்ணு மாடு.
இளங்கண்ணு மாடு அப்படிதானே? இது எத்தனாயிரத்து மாடா இருக்கும்?
ஆமா, ரெண்டாயிரத்தா இருக்கும்.
ரெண்டாயிரத்து மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
கண்ணு காங்கண்ணு
கண்ணு கால கண்ணு. கறவை எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
கரை ரெண்டு எட்டு இருக்கு.
ஆ எட்டு லிட்டர் பாலுக்கு ஒரு ஆறுக்கு தப்பு வராது அப்படிதானே?
எட்டு ரெண்டு தான் இருக்கும். ஆமா ஆமா ஆமா.
எவ்வளவு விலை சொல்லுதிய?
நாற்பது முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
முப்பத்தி எவ்வளவு எது வரை கேள்வி இருக்கு?
அஞ்சு ரூபா கொடுத்துடலாம். முப்பது ரூபா கேட்காங்க.
அந்த தன்காட்டு மாடு அப்படிதானே?
ஆமா ஆமா.
அந்த மாடை பத்தி சொல்லுங்க. அந்த மாடு, இந்த மாடு இது எத்தனை மாடு?
முப்பத்தாறு ரூபா சொல்லுது.
முப்பத்தாறு ரூபா. எவ்வளவு கறவை இருக்கு?
கரை ரெண்டு எட்டு வருது.
கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு காங்கண்ணு
கண்ணு காலங்கண்ணு. எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
ஒரு அஞ்சு அஞ்சு கட்டா கொடுத்துடலாம்.
அனுசரிச்சு கட்டா விட்டலாம் அப்படிதானே? நம்ம எந்த ஊர் வியாபாரி?
ஆமா, கரியலாம்.
கறிவளம் வியாபாரி.
வணக்கம்ண்ணே.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்ண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
நம்ம திருவள்ளூர் வியாபாரி. நீங்க எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க மொத்தம்?
ஏன்னா அது பத்து மாடு வந்துச்சு.
பத்து மாடு கொண்டு வந்தீங்க.
ஆமாம்.
சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க. இது கண்ணு மாடா எப்படி?
ஏன்னா இளந்தோலை.
எல்லாம் கண்ணு மாடுதான்.
ஆமாம்.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காலங்கண்ணு.
காளாங்கண்ணு. மாடுல கறவை எவ்வளவு இருக்கும்?
ரெண்டு வேளை ரெண்டு வேளை ஒரு ஒம்பது லிட்டர் தெளிவாக இருக்கும்ண்ணே.
என்ன யாது? ஒன்பது லிட்டர். ஒரு எட்டுக்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
தப்பு பத்து இருக்கும், ஒம்பது தெளிவாக இருக்குங்க.
ம் ஒன்பது தெளிவா இருக்கு. எத்தனாயிரத்து மாடா இருக்கும்ண்ணே அந்த மாடு?
ஆமாம். ஏன்னா ஈத்து எப்படி நாலு ஈத்து இருக்கும்ண்ணே.
நாலாயிரத்து மாடா இருக்கும். சரி, எவ்வளவு விலை சொன்னீங்க?
ஏன்னா நாற்பது ரூபா சொன்னேன்.
நாற்பது ரூபா சொன்னீங்க.
ஆமாம்.
ஓகே, நாற்பது ரூபா சொல்லி எவ்வளவு ஃபைனலா முடிச்சீங்க?
இப்போ முப்பத்தி ரெண்டு ரூபா தான் கொடுத்துருக்கு.
முப்பத்தி ரெண்டு ரூபா தான் கொடுத்துருக்கீங்க. எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்கண்ணே?
ஆமாம். நான் ஒரு முப்பத்தஞ்சு ரூபா விற்கும் பார்த்தேன்.
முப்பத்தஞ்சு ரூபா விற்குன்னு பாத்தியா? நான் அந்த மாதிரி விற்கல அப்படிதானே?
ஆமாம். விற்கல விற்கல கொடுத்துருக்கோம்.
கடைசியில் முப்பத்தி ரெண்டு தான் கொடுத்துருக்கீங்க. சரி, ஓகே. இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
ஏன்னா அது மூணு ஈத்து இருக்கும்.
ம், மூணாயிரத்து மாடு. இது நல்ல வடக்குள்ள மாடோ இது?
அவன் கை கைப்பால் தான். ஆமாம், வடக்கிழமை இங்கே பண்ணையிலேருந்து வாங்கினோம்.
இது வடக்குள்ள மாடு, கைப்பால் மாடு தான். ஓ, ஒரு பண்ணையில இருந்து வாங்கினீங்களோ?
ஆமாம்
சரி ஓகே. இது மாடு சரியான மாடு என்னண்ணே?
ஆமாம். இப்போ மாடு ஒரு பத்து பன்னெண்டு லிட்டர் பால் இருக்கு.
சரிப்பா. பன்னெண்டு லிட்டர் பால் இருக்கு. எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே?
ஆனால் நான் இவங்ககிட்ட சொல்லி கொடுத்ததுக்கு பத்து லிட்டர் பால் தான் கேரண்டி கொடுத்துருக்கேன்.
பத்து லிட்டர் கேரண்டி தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
சரி ஓகே. எவ்வளவு விலை சொன்னீங்க இது?
விலை நாற்பத்தி மூணு ரூபா சொன்னேன்,
நாற்பத்தி மூணு ரூபா சொல்லி எவ்வளவு ஃபைனலா விட்டுறிய?
முப்பத்தஞ்சு ரூபான்னு கொடுத்துருக்கு.
முப்பத்தஞ்சு ரூபா.
ஆமாம், கம்மியாக தான் கொடுத்துருக்கு.
ரொம்ப கம்மியா தான் கொடுத்துருக்கீங்க. இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படி?
நான் ஒரு நாற்பது முப்பத்தெட்டு நாற்பது ரூபாய்க்கு வரை விற்கும் பார்த்தேன்.
ம், முப்பத்தஞ்சு ரூபா போயிருக்கு.
ஆனால் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் போச்சு.
சரி ஓகே.
ஆமாம்,
சரி, இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படி?
இளஞ்சனை இருக்கலாம், அது அவங்களும் சொல்லலை நானும் சொல்லலை, கொண்டு போகிறவங்களுக்கு இது.
சொல்லல. சரி ஓகே. அது ஆனா நான் எப்படி இருக்கீங்கண்ணே?
வணக்கம்ண்ணா. நல்லா இருக்கும்.
சூப்பர் மாடு, ரெட் சிந்தில கிராஸ் ஆன மாடு அப்படிதானே?
ஆமாண்ணா.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணே?
மூணாயிரத்து மாடாக இருக்கும்.
மாடு மூணாயிரத்து மாடா இருக்கும். கண்ணு என்ன கண்ணு?
காலக்கண்ணு
கண்ணு காலக்கண்ணு. மாடு இனி எவ்வளவு நாள் இருக்கும்?
ஒரு ஒரு மாதம் இருக்கும்.
ஒரு மாசம் இருக்கும் அப்படிதானே? கறவை எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவனே?
அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஒன்பது லிட்டர் பால் சொல்லியிருக்காவ. நல்ல காம்படியில நல்லா இருக்கு. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஒரு எட்டு லிட்டர் இருக்கும்.
எட்டு லிட்டர் இருக்கும். அது கம்மியெல்லாம் இருக்காது அப்படிதானே? கன்ஃபார்ம் எட்டு லிட்டர் இருக்கும்.
கம்மியாக இருக்காது, இருக்கும்.
நம்ம நம்ம ஏரியா மாடு தான் அப்படிதானே?
இந்த மாதிரி வாங்க.
நம்ம ஏரியா மாடு. சரி ஓகே. என்ன விலை சொன்னாங்க? என்ன விலை ஏதுனே?
முப்பத்தி ஆறாயிரம் சொன்னாங்க.
முப்பத்தாறாயிரம் ரூபா சொன்னாங்க.
இருபத்தி எட்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கு.
வாங்கிருக்கீங்க. பார்த்தோன்னு எவ்வளவு கணிச்சீனே?
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கணிச்சோம்.
ம்,
சரி, ஆசைப்பட்டாச்சு. கூட மூவாயிரம்.
கூட மூவாயிரம் கொடுத்து வாங்கிட்டு போறியா அப்படிதானே? சரி ஓகே. நம்ம ஏரியா மேட்ச்ல நல்லா இருக்குமாண்ணே?
நல்ல மேயும், பயப்பட தேவையில்ல.
மேட்ச்ல எல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை அப்படிதானே? தேவையில்லை. எத்தனை வருஷம் இந்த மாடை வச்சுக்கலாம்ண்ணே?
ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
நாலு அஞ்சு வருஷம் கவலைப்படாம வச்சுக்கலாம். நல்ல மாடு அப்படிதானே?
நல்ல மாடு.
கருப்பு மாடு நல்லா இருக்குமா, சோள மாடு நல்லா இருக்குமாண்ணே?
எங்க வெயிலுக்கு செவல மாடு நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே. வணக்கம், எப்படி இருக்கியா?
வணக்கம்யா. நல்லா இருக்கையா?
ஜம்முன்னு சூப்பர் கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமாய்யா.
கண்ணு மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கயா?
அது காலங்கண்டியா?
காளகண்ணுட்டி. கண்ணு ரொம்ப பொட்டி கண்ணுட்டியெல்லாம் இருக்குண்ணே.
ஆமா. பொடி கண்டியா?
பொட்டி கண்ணுட்டியா தான் இருக்கு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்?
அது மூணாயிரத்து மாடியா?
மாடு மூணாயிரத்து மாடு. கறவை எவ்வளவு வரும்? என்ன யாது?
அஞ்சு நாள் ஒன்பது லிட்டர் இருக்கியா?
ஒன்பது லிட்டர் பால் இருக்கு. ஒரு எட்டுக்கு தப்புறாது அப்படிதானே?
ஆமாய்யா.
எட்டுக்கு தப்பு. குணம்லாம் எப்படி இருக்கு?
நல்ல குணமையா.
தன்காட்டு மாடு தானே?
ஆமா, தங்காட்டு மாடு.
நம்ம ஏரியா மாடு தான். காட்டு மஞ்சள் நல்லா இருக்குமா?
இருவரை இருவரை மாடியா?
இருபெரிய முறை காட்டு மஞ்சள் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குங்க.
எவ்வளவு விலை சொல்லுதியா?
ஐம்பதாயிரம் சொன்னோம்யா.
ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லுதியா. இதுவரை கேள்வி இருக்கீங்க?
முப்பத்தஞ்சு ரூபாய் கேட்டாச்சு.
முப்பத்தஞ்சாயிரம் வரை கேட்காங்க. எவ்வளவு ஃபைனலா விடலாம் நினைக்கிய?
நாற்பது ரூபா விட்டுறேன்யா.
நாற்பது ரூபா விட்டு அதுக்கே விட முடியாது.
விட முடியாதுயா.
நாற்பது ரூபா கரெக்டா விட்டுற வேண்டியதான்.
ஆமாய்யா.
சரி ஓகே. ஃபேட்லாம் நல்லா இருக்குமா அந்த மாடு?
நல்லா இருக்குங்கய்யா.
எல்லாமே நல்லா இருக்கும்.
நல்லா நல்லா நல்ல குணமா நல்ல மாதிரி.
குணவளத்துல எல்லாமே நல்லா இருக்கு. நல்லா இருக்கு அப்படிதானே?
வணக்கண்ணா.
வணக்கம். நீங்க எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
மாடு ரெண்டு மாடு கொண்டு வந்திருக்கேண்ணே.
ரெண்டு மாடு கொண்டு வந்திருக்கீங்க. ரெண்டுமே இளங்கன்னு மாடு தானா?
ஆமாண்ணா. இளங்கன்று மாடு தானே,
இளங்கன்னு மாடு தான். நம்ம தன்காட்டு மாடு தான்.
தன்காட்டு மாடு ஆமாண்ணா.
தன்காட்டு மாடு. எத்தனாயிரத்து மாடா இருக்கும்ண்ணே?
இது ரெண்டுமே மூணாயிரத்து மூணாயிரத்து ஆமாண்ணா.
மூணாயிரத்து மூணாயிரத்து மாடு தான் அப்படிதானே?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
கண்ணு என்ன கண்ணு? இந்த மாடை போய் சொல்லுங்க. இந்த மாடு என்ன கண்ணுண்ணே?
இது மாடு பொட்டை கண்ணுண்ணே.
பெட்டை கண்ணு. சரி ஒரு கறவை எவ்வளோண்ணா இருக்கு?
ஆமா. தரம் அஞ்சு அஞ்சு இருக்குண்ணா. மூணு மூணு நாள் தானே ஆகுது.
அஞ்சு அஞ்சு மூணு நாள் தான் ஆகுது.
ஆமாண்ணா.
ஒரு எட்டுக்கு தப்பு வராது அப்படிதானே?
எட்டு போறாது.
எட்டுக்கு தப்பு. எவ்வளவு விலை சொல்லுதியா?
ஆமா, இங்க பாரு.
ஆ,
இது மூணாயிரத்து மூணாயிரத்து தான்.
மூணாயிரத்து. எவ்வளவு விலை சொல்லுது இந்த மாடு?
ரெண்டு சேர்ந்து அறுபது ரூபா சொல்லுவேண்ணா.
அறுபது ரூபா. முப்பதாயிரம் முப்பதாயிரம் கேறேன்னு சொல்லுது அப்படிதானே?
ஆமா, முப்பதாயிரம் சொன்னேன்.
இது இளங்கன் மாடு தான். இது என்ன கண்ணு?
ரெண்டுமே இளங்கன்று மாடு.
இது என்ன என்ன இது பெட்டை கண்ணு தான்.
இதுவும் பொட்டை கண்ணு தானே? ஆமா. இது இது பால் நாலு நாள் எட்டு லிட்டர் இருக்குங்க.
இது கறவை எவ்வளவு வரும்ண்ணே? ஒரு ஏழுக்கு தப்பு வராது அப்படிதானே?
ஆமாண்ணா.
சரி, இது எவ்வளவு விலை? இது முப்பது ரூபா தான் சொல்லுதியா?
ஆமா, ரெண்டு ஜோடியா சேர்த்து தானே சொல்லுது.
ஜோடி சொல்லு. ஃபைனல் எவ்வளவு விடுவோம்?
பதினாலுன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா விட்டுருவாண்ணே.
ஐம்பத்தஞ்சு விட்டு வேண்டியதான்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே ஓகே. எந்த வியாபாரம் நீங்க?
ஏன்னா நாங்கள் தென்காசி மாவட்டம் அண்ணாமலைபுரூர்ல இருந்து வந்திருக்கோண்ணா.
சரி, ஓகே ஓகே.
ஓகே.
அருமையான ஒரு கண்ணு மாடு அப்படிதானே?
நல்ல இளங்கன்று மாடுண்ணே.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணே?
மாடு ரெண்டாயிரத்து மாடுண்ணே.
மாடு ரெண்டாயிரத்து மாடு. காலக்கண்ணோ?
ஆமாண்ணே.
காலக்கண்ணு. மாடுல கறவை எவ்வளவு இருக்குண்ணா? என்ன அதுனே?
மாடு அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் பால் இருக்குண்ணே.
ஒன்பது லிட்டர் பால், எட்டுக்கு தப்பு வராது அப்படிதானே? குணமா நல்லா இருக்கா?
ஒம்பது லிட்டர் ஒம்பது லிட்டர் கன்ஃபார்மாக இருக்கு. குணம் நல்ல குணம்
நல்ல குணம். ஒன்பது லிட்டர் பால் கன்ஃபார்ம் இருக்கு.
கன்ஃபார்மாக இருக்கு.
எவ்வளவு விலை சொல்லுது என்ன அதுனே?
நாங்கள் ஐம்பது ரூபா சொன்னோம்ண்ணே.
சரி, எவ்வளவு ஃபைனலா விடலாம்ண்ணே?
நாற்பத்தஞ்சு ரூபான்னு விடலாம்.
நாற்பத்தஞ்சு ரூபா விடலாம் அப்படிதானே? இதுவரை கேள்வி இருக்குண்ணே.
நாற்பது ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளோ?
நாற்பது ரூபாய்க்கு.
நாற்பது ரூபாய்க்கு வரை தான் கேள்வி இருக்கு.
ஆமாம்.
சரி, ஒரு கண்ணு மாடு நல்லா இருக்கீங்களா?
வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கண்ணே.
நல்லா இருக்காண்ணே.
சொல்லுங்கண்ணே.
ஒரு கண்ணு மாடு அப்படிதானே?
கண்ணு மண்ணு மாடு ரெண்டாயிரத்தி மூணாயிரத்தி தான் இருக்கும்.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணே? மாடு மூணாயிரத்து மாடா இருக்கு. கண்ணு எனக்கு என்னண்ணே? இல்ல, எல்லாமே நல்லா இருக்கு. இளங்கண்ணு மாடுதான். தரவு எவ்வளவு வரும் என்ன அதுனே?
ஏழாங்க அஞ்சு நாள் பால் வருது.
அஞ்சு நாள் ஒன்பது லிட்டர் பால் வரும் அப்படிதானே?
பால் வருது.
குணம் எப்படி இருக்கு?
ஆமா, நல்ல குணம், நல்ல சாதனம் எல்லாம் சரி.
சாதுவான குணம் தானே? முட்டை வைக்கலாம் ஒண்ணுமே செய்யாதா? சரி, விலை எவ்வளவு சொல்லுதியா?
விலை முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்ல. எது வரை கேள்வி இருக்கு என்ன அது?
ஏழு முப்பது முப்பத்தொன்னு அந்த ரேஞ்சில் இருக்கு.
முப்பத்தொன்னு வரை தான் கேள்வி இருக்கு. எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க? எவ்வளவு கொடுக்கலாம் நினைச்சு?
முதல்ல எதிர்பார்த்ததில்ல நாற்பது ரூபாய்க்கு எதிர்பார்த்தது.
சரி,
இப்போ மார்க்கெட்டு கொஞ்சம் மாடு அதிகமான கம்மியா இல்ல, ஒரு முப்பத்தி மூணாயிரம் விட்டுடலாம்.
மாடு அதிகமானால ரேட் இல்ல. எவ்வளவு ஃபைனலா விடலாம்? முப்பத்தி மூணு நாள் விட்டுலாம். நம்ம எந்த ஊர் வியாபாரி?
ஆமா ஐயா, அப்படியே ஆமா, சந்தை கொஞ்சம் வரவு அதிகம்
ஆவடனூர் வியாபாரி அப்படிதானே? சந்தனைக்கு சரியில்லை. ஓ, வரவு அதிகம், அதனால மாடு ரேட் இல்ல அப்படிதானே?
ரேட்டு.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
ஆளை பார்க்கவே முடியலையே.
இருக்கோம்.
சரி, ஓகே. இன்னைக்கு எத்தனை மாடு மொத்தம் வாங்கிருக்கியா?
இன்னைக்கு மூணு மாடு வாங்கிச்சு.
மூணு மாடு வாங்கிருக்கியா? இப்ப கையில இருந்து ஒரு மாடு இருக்கு அப்படிதானே?
ஆமாம்.
சரி, இருக்கும் அப்படிதானே?
ம்
சரி, ஓகே. கறவை எவ்வளவு வரும்?
தரா பத்து லிட்டர் வரும்.
கறவை பத்து லிட்டர் கன்ஃபார்ம் வருமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. மாடு ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சியா? எவ்வளவு விலை சொன்னாங்க?
நாற்பது ரூபா சொன்னாங்க.
நாற்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
ஆமாம். மதியம் நாங்கள் ஒரு முப்பத்தி மூணு ரூபாய்க்கு மதித்தோம்.
முப்பத்தி மூணு ரூபாய்க்கு மதிச்சிய. கிடைச்ச முப்பத்தஞ்சுன்னு வாங்கிருக்கிய.
முப்பத்தஞ்சு ரூபான்னு வாங்கியிருக்கு.
அந்த மாடு வெயில்லாம் தாங்குமா?
தாங்கும், வெயிலில் தாங்கும்.
லைட்டா இழப்பு இருக்க, லேசா இருக்கதான் இது.
லேசாக இருக்க தான் செய்யுது.
ஒன்னும் பிரச்சனை இல்லையா?
ஆமாம், ஒன்றும் இல்லை, ஒன்றும் குணமாக நல்ல குணம், நல்ல காம்பு.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. குணம் நல்லா இருக்கா? காம்பு நல்ல காம்பா? நல்ல காம்பு, நல்ல சாதுவான காம்பு. இது பூங்காம்பு தானா?
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு.
நரம் போட்டாங்க நல்லா இருக்கு. சரி, ஒரு மாடு பார்த்து நம்ம வாங்கினா என்னெல்லாம் ஃபர்ஸ்ட் பார்க்கணும், அதை பத்தி சொல்லுங்க.
மாடு சுழி பார்த்து வாங்க வேண்டியதான்.
சொல்லி என்ன சொல்லி இருக்கக்கூடாது சொல்லுங்க.
குறுக்கள் ரெண்டு சுழி இருக்கக்கூடாது, மண்டையில் ரெண்டு சுழி இருக்கக்கூடாது.
குறுக்குல ரெண்டு சொல்லி இருக்கக்கூடாது, ஆஹ் மண்டையில ரெண்டு சொல்லி இருக்கக்கூடாது. வேற
ஆமாம், வேற காம்பு நல்லா விளக்கம் இருக்கணும்.
ஆஹ் காம்பு இடைவெளி நல்லா இருக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
தூரி பார்க்கணுமா? எப்படி தூரி பார்க்கணும்?
சூரி பார்க்கணும். ஆ, சில காம்பு வந்து அடைச்சிருக்கும், ஒரு காம்பு சொட்டையாக இருக்கும்.
எதனால தூரி பார்க்கணும்னே? ஓ, அதை கரெக்டா பார்க்கணும்.
அதான் சூரிய அவன் கரெக்டாக பார்த்து வாங்கணும்.
சரி சரி, ஓகே ஓகே. இழப்பு தாங்குமா தாங்கணும் எப்படி பார்க்கணும்?
அதெல்லாம் தாங்கும். வெயில் போ வீடுக்குள்ளேயே தான் கிடக்கும்.
நம்ம தன்காட்டு மாடு. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஆளை பார்க்கவே முடியல.
என்ன பார்க்கணும்ல.
சரி, இன்னைக்கு சந்தைக்கு வந்திருக்கியா அப்படிதானே?
ஆமா, ரெண்டும் வாங்கியிருக்கோம்.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கியா? ரெண்டு மாடு வாங்கியிருக்கேன். நல்ல தரமான மாடு தான் வாங்கிருக்கீங்க போலுக்குண்ணே.
ஆமா,
வரும்போது என்ன நினைப்புல வந்திய?
மாடு நல்ல மாடா நல்ல மாடா அமையணும்னு நினைச்சா அது மாதிரி அமைஞ்சிருக்கு ரெண்டு.
அந்த மாதிரி அமைஞ்சிட்டு அப்படிதானே?
ஆமா
இந்த மாடை பத்தி சொல்லுங்க. கொம்பு இல்லாத மாடு, மோட்டி டைப்பான மாடு அப்படிதானே?
ஆமா ஆமா, தலை தங்கி.
இது எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே? தலையீத்து மாடு.
ஆமா, அவங்க அஞ்சு அஞ்சு காம்பள.
பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவனே? அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் பால் இருக்குன்னு சொல்லியிருக்காவ.
ஆமா, எனக்கு நாலு நாலு நாள்
உங்க கணிப்பு எவ்வளவு இருக்குண்ணே? நாலு நாள் எட்டு லிட்டர் பால் இருக்கும். கண்ணு என்ன கண்ணுட்டி?
கிடாரி போட்டேன்.
கிட்டாரி கண்ணுட்டி அப்படிதானே?
ஆமா,
என்ன வேலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இந்த இது நாற்பது ஆயிட்டு.
நாற்பது ஆயிட்டு அப்படிதானே?
ஆமா, நாற்பது.
வீட்டுக்கு கொண்டு போகலாம் நாற்பத்தி ரெண்டு ஆயிரம்.
ஆமா,
சரி ஓகே. அந்த மாடு எவ்வளவு வாங்கிருக்கிய? அது எத்தனை?
இது எவ்வளோ?
இது எத்தனை ஆயிரத்து மாடு?
இது மூணாயிரத்து ரெண்டு மூணு அஞ்சு.
ஆ முப்பத்தஞ்சுன்னு வாங்கிட்டு போறா அப்படிதானே? அது அவங்களுக்கு வாங்கிட்டு போறாவ.
ஆமா ஆமா, இல்லை எனக்கு தான் ரெண்டுமே.
இது உங்களுக்கு தான்.
ஆமா, கலைங்கன்னு கலைங்கன்னு அவங்க சொன்னதோட இது கொஞ்சம் அதே மாதிரி தான் இருக்கும்.
அது என்ன கண்ணு? காலங்கண்ணா. பால் எவ்வளவு சொல்லியிருக்காவ?
நாலு நாள் எட்டு சொன்னாப்புல.
அது ஆ மூன்றரை தான் இருக்கும்.
நம்ம கணக்கு மூன்றரை தான்.
மூன்றரை மூன்றரை ஏழு லிட்டர் பால் இருக்கும் அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
சரி, நம்ம ஊர் தான் போகுது. தன்.